2027ஆம் ஆண்டு ஜூன் 2ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு இந்த பாத சனி நடக்கும். இருக்கலாம். கும்பராசி அனைவருக்குமே பாதசனியினுடைய பலன் ஒரே மாதிரி இருக்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்காது. உங்களுக்கு என்ன நட்சத்திரமோ அந்த நட்சத்திரத்தின் அடிப்படையில் தான் உங்களுக்கு ஏழரை சனியினுடைய பாதசனியின் பலனை சொல்ல முடியும். ஆனால் நட்சத்திரம் மட்டும்தான் மாறுது. நட்சத்திரம் மாறும்போது தசை மாறுது. ஒருத்தருக்கு சனி தசை நடக்குது, ஒருத்தருக்கு இப்போ தசை மாறினா ஏழரை சனியில் பாதசனியினுடைய பலன்கள் மாறும். இரண்டாம் இடம் என்பது ஜாதக அடிப்படையில் சொல்லணும்னா குடும்பம், வாக்கு, தனம், இந்த மூணுலேயும் சனி பகவான் உட்காந்துருக்கிறார். இன்கேஸ் ஜென்ம சனி நடக்கும்போது குடும்பத்தில் பிரச்சனையாகி டைவர்ஸ் வரைக்கும் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா, சனி பகவான் சரியில்லாத இடத்துல இருந்தால் உங்களுக்கு இரண்டாவது திருமணம் பண்ண வேண்டிய நிலை இருந்ததுன்னா கண்டிப்பாக டைவர்ஸ் ஆகிடும். நம்ம கொடுத்த வாக்கை நம்ம காப்பாற்ற முடியாது. ஃபால்ஸ் ப்ராமிஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா? அப்போ ஜூன் 2, 2026ஆம் ஆண்டு வரைக்கும் உங்களுக்கு குடும்பத்தில் பிரச்சனைகள் இருக்கும், பண வரவுல பிரச்சனைகள் இருக்கும். அதனால் காலில் அடிபடாமல் பார்த்துக்கோங்க. வண்டி வாகனம், வீட்டில் ஸ்டேர் கேஸு அந்த மாதிரி இடத்துல மழை நேரத்தில் பார்த்து. அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் கும்பராசி அன்பர்களுக்கு ஏழரை சனியில் பாத சனியினுடைய பலன்களை பார்ப்போம். கும்பராசிக்கு ஏற்கனவே 5 வருடம் ஏழரை சனி முடிந்துவிட்டது. ஒரு வழியாக 5 வருடம் உங்களுக்கு ஏழரை சனி முடிஞ்சு இப்போ கடைசி 2.5 வருடம், அதாவது உங்களுக்கு இப்போ பாத சனி நடக்குது. இந்த பாத சனி இந்த வருடம் உங்களுக்கு 2025ஆம் ஆண்டு மார்ச் 29ஆம் தேதி ஆரம்பித்தது. இது எது வரைக்கும் நடக்கும்னா 2027ஆம் ஆண்டு ஜூன் 2ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு இந்த பாத சனி நடக்கும். இந்த பதிவில் உங்களுக்கு பாத சனியினுடைய பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். கும்பராசி அனைவருக்குமே பாத சனியினுடைய பலன் ஒரே மாதிரி இருக்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்காது. காரணம் என்னென்னா, கும்பராசியில் 3 நட்சத்திரம் இருக்குது. அவிட்ட நட்சத்திரம் பாதம் 1 மற்றும் 2இல் பிறந்தவர்களுக்கு, சதய நட்சத்திரம் பாதம் 1, 2, 3 மற்றும் 4இல் பிறந்தவர்களுக்கு, பூரட்டாதி நட்சத்திரம் பாதம் 1, 2 மற்றும் 3இல் பிறந்தவர்களுக்கு. உங்கள் எல்லாருக்குமே ராசி ஒரே ராசி தான், கும்பராசி தான். ராசி ஒன்று தான், ஆனால் நட்சத்திரம் வேறு. அப்போ ராசியை வைத்து ஏழரை சனியினுடைய பாத சனியின் பலனை சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக சொல்ல முடியாது. உங்களுக்கு என்ன நட்சத்திரமோ அந்த நட்சத்திரத்தின் அடிப்படையில் தான் உங்களுக்கு ஏழரை சனியினுடைய பாத சனியின் பலனை சொல்ல முடியும். இன்னும் விரிவாக சொல்கிறேன் புரிதலுக்காக. ஒரு எக்ஸாம்பிள் கூட எடுத்து பார்ப்போம். இந்த எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா புரியும். கும்பராசி 30 வயசு ஒருத்தர் இருக்கிறாரு. அவருக்கு நான் பலன் சொல்லணும், ஏழரை சனி பலன் சொல்லணும். அதாவது ஏழரை சனியில் பாத சனியினுடைய பலன் சொல்லணும். எப்படி சொல்கிறது? கும்பராசி, வயது 30, சதய நட்சத்திரம். அப்போ அவர் 30 வயசு நடக்கும்போது அவருக்கு என்ன தசை நடக்கும்னா சனி தசை நடக்கும். அதுவே இன்னொருத்தர், அவரும் கும்பராசி தான், அவருக்கும் வயது 30 தான், ஆனால் அவருடைய நட்சத்திரம் poorataathi. நட்சத்திரம் மட்டும்தான் வேறு, வயது 30 தான், ராசி கும்பம் தான். ஆனால் அவர் 30 வயசு நடக்கும்போது அவருக்கு என்ன தசை நடக்கும்னா puthan dhasai நடக்கும் அவருக்கு. இது மூணாவது ஒருத்தர் எடுங்க, அவரும் கும்பராசி தான், அவருக்கும் வயது 30 தான், ஆனால் அவர் avittam நட்சத்திரம் பிறந்திருக்கிறாரு. நட்சத்திரம் மட்டும்தான் மாற்றம், ராசி கும்பம் தான், வயது 30 தான். இவருக்கு 30 வயது நடக்கும்போது என்ன தசை நடக்கும்னா guru thasai நடக்கும். இப்போ இந்த எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா கும்பராசி, வயது 30, 3 பேர். ஒருத்தர் சதய நட்சத்திரம், ஒருத்தர் பூரட்டாதி நட்சத்திரம், ஒருத்தர் avittam நட்சத்திரம். sathayam நட்சத்திரத்தில் பிறந்தவருக்கு சனி தசை நடக்குது 30 வயது நடக்கும்போது.
poorataathi நட்சத்திரத்தில் பிறந்தவர் 30 வயது நடக்கும்போது அவருக்கு puthan dhasai நடக்குது. avittam நட்சத்திரத்தில் பிறந்தவர் அவருக்கு 30 வயது வரும்போது அவருக்கு guru thasai நடக்குது. இப்போ ராசி ஒன்று, வயது ஒன்று, ஆனால் நட்சத்திரம் மட்டும்தான் மாறுது. நட்சத்திரம் மாறும்போது தசை மாறுது. ஒருத்தருக்கு சனி தசை நடக்குது, ஒருத்தருக்கு puthan dhasai நடக்குது, ஒருத்தருக்கு guru thasai நடக்குது. இப்போ தசை மாறினா ஏழரை சனியில் பாத சனியினுடைய பலன்கள் மாறும். சனி தசை யாருக்கு நடக்குதோ அவருக்கு ஒரு பலன் இருக்கும். guru thasai யாருக்கு நடக்குதோ அவருக்கு ஒரு பலன் இருக்கும். puthan dhasai யாருக்கு நடக்குதோ அவருக்கும் ஒரு பலன் இருக்கும். இந்த மூன்று பலன்களும் ஒரே மாதிரி இருக்காது. அப்போ கும்பராசிக்கு ஏழரை சனியில் பாத சனியினுடைய பலன்கள் எப்படி ஒரே மாதிரி சொல்கிறது? அதனால இந்த பதிவில் உங்களுக்கு என்ன தசை நடக்குதோ அந்த தசையின் அடிப்படையில் இப்போ நடக்கக்கூடிய ஏழரை சனியில் பாத சனியினுடைய பலன்களை பார்ப்போம். இந்த வரிசையில் 27 வயது முதல் 46 வயது வரை உள்ள கும்பராசி சதய நட்சத்திரம் உங்களுக்கு சனி தசை நடக்குது. இந்த சனி தசையில் ஏழரை சனியில் நடக்கக்கூடிய பாத சனியினுடைய பலன்களை பார்ப்போம். முதலில் உங்களுக்கு சனி தசை எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அடுத்து சனி தசையில் பாத சனியின் பலன்களை பார்ப்போம். இப்போ உங்கள் ராசி கும்பராசி. உங்கள் ராசியினுடைய அதிபதி யார்? கும்பராசியின் அதிபதி யார்? சனி பகவான். உங்கள் நட்சத்திரம் சதய நட்சத்திரம். சதய நட்சத்திரத்தின் அதிபதி யார்? ராகு பகவான். சனி பகவானும் ராகு பகவானும் நட்பு கிரகங்கள். அதனால் சனி தசை உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஆனால் ஏழரை நடக்குது இல்லையா? ஏழரையில் பாத சனி நடக்குது இல்லையா? அப்போ பாத சனி நடக்கும்போது சனி பகவான் உங்கள் ராசியினுடைய அதிபதி சனி பகவான், உங்கள் நட்சத்திரத்தின் அதிபதி அதாவது சதய நட்சத்திரத்தின் அதிபதி ராகு பகவான், மூன்றுமே பாவ கிரகங்கள். தசை பாவகிரகம், உங்கள் ராசியின் அதிபதி சனி பகவான் பாவகிரகம், உங்கள் நட்சத்திர அதிபதி ராகு பகவான் பாவகிரகம். அப்படின்னா ஏழரை சனியில் பாத சனி உங்களுக்கு சிரமம் இருக்க தான் செய்யும். இந்த ஏழரை சனி தாண்டிட்டீங்கன்னா, ஏழரை சனியில் பாத சனியை தாண்டிட்டீங்கன்னா உங்களுக்கு சனி தசை நல்லாயிருக்கும். சனி தசை மொத்தம் 19 வருஷம் நடக்கும். அதில் உங்களுக்கு ஏழரை சனி முடிந்ததுக்கப்புறம் சனி தசை நடக்கும். அந்த சனி தசை உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். ஆனால் இந்த ஏழரை சனியில் பாத சனி நடக்கும் பொழுது உங்களுடைய சனி தசை உங்களுக்கு அனுகூலமாக இல்லை. அதனால சிரமங்கள் இருக்கும். என்ன மாதிரியான சிரமங்கள் இருக்குங்கிறத பார்ப்போம். சனி தசையில் ஹார்ட் ஒர்க் பண்ணுவீங்க. ஹார்ட் ஒர்க் எந்த அளவுக்கு பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். என்ன சனி தசையில் ஏழரை சனி மாட்டிக்கிச்சு. ஏழரை சனி முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் போட்ட உழைப்பு எல்லாமே உங்களுக்கு பலனாக மாறும். அது வரைக்கும் நீங்கள் பொறுத்து இருக்கணும். சனி பகவான் இப்போ meena rasi யில் இருக்கிறாரு. உங்கள் ராசி கும்பராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கிறாரு. 2ஆம் இடம் என்பது ஜாதக அடிப்படையில் சொல்லணும்னா குடும்பம், வாக்கு, தனம், இந்த மூணுலேயும் சனி பகவான் உட்காந்துருக்கிறார். இந்த பாத சனியில் குடும்ப பிரச்சனைகள் கொஞ்சம் இருக்க தான் செய்யும். ஜென்ம சனியில் ஏற்கனவே குடும்பத்தில் கஷ்டப்பட்டிருப்போம். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே சண்டை வந்திருக்கும், அடிதடியாக இருக்கும், பஞ்சாயத்து இருந்திருக்கும், கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு இருந்திருந்திருக்கும். எல்லாருக்கும் கிடையாது. உங்கள் ஜாதகத்தில் சனி பகவானும் ராகு பகவானும் எங்கே இருக்கிறாங்களோ அதை பொறுத்து உங்களுக்கு பிரச்சனை இருந்திருந்திருக்கும். இன்கேஸ் ஜென்ம சனி நடக்கும்போது குடும்பத்தில் பிரச்சனையாகி டைவர்ஸ் வரைக்கும் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் சனி பகவான் நல்ல இடத்துல இருந்தால் உங்கள் ஜாதகத்தில் இரண்டாவது கல்யாணம் அப்படிங்கிற நிலை இல்லைன்னா கண்டிப்பாக முதல் கல்யாணம் தான் உங்களுக்கு பெர்மனெண்ட்டு. கோர்ட்டு கேஸ் இருந்தால் கூட கண்டிப்பாக டைவர்ஸ்லாம் ஆகாது. திரும்ப சரியாகி இந்த பாத சனி முடிகிற நேரத்தில் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு சேர்ந்து வாழ்வீங்க. குடும்பத்தில் பிரிஞ்சவங்களாம் ஒன்றாயிடுவீங்க. குடும்பம் ஒன்றாயிடும். குடும்பத்தில் நிம்மதி வந்துடும்.
ஒரு சில பேருக்கு சனி பகவான் சரியில்லாத இடத்துல இருந்தால் உங்களுக்கு இரண்டாவது திருமணம் பண்ண வேண்டிய நிலை இருந்ததுன்னா கண்டிப்பாக டைவர்ஸ் ஆகிடும். இந்த பாத சனியிலே இரண்டாவது கல்யாணம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் கூட இருக்கலாம். அதனால் உங்கள் ஜாதகத்தில் இரண்டாவது கல்யாணம் இருக்கா இல்லையான்னு செக் பண்ணிக்கோங்க. இருந்ததுன்னா, அதாவது இரண்டாவது கல்யாணம் பண்ணக்கூடிய நிலை இருந்ததுன்னா, முதல் கல்யாணத்தில் பிரச்சனை இருந்ததுன்னா, திருப்தி இல்லைன்னா, கோர்ட்டு கேஸு அந்த மாதிரி இருந்ததுன்னா அது போக்கில் விட்டுருங்க. டைவர்ஸ் ஆனால் ஆகிட்டு போட்டும். ஜாதகத்தின் அடிப்படையில் உங்களுக்கு இரண்டாவது கல்யாணம் ஆகிடும். இரண்டாவது கல்யாணம் பண்ணிக்கோங்க. இந்த ஏழரை சனி பாத சனி தாண்டினதுக்கப்புறம் உங்கள் குடும்பம் நல்லாயிருக்கும், இரண்டாவது கல்யாணம் நல்லாயிருக்கும். அதே மாதிரி தனம்னா பணம் பற்றாக்குறை. பணம் பற்றாக்குறை கண்டிப்பாக இந்த பாத சனியில் இருக்கும். இந்த பாத சனியில் நமக்கு கிடைக்க வேண்டிய பணம் லேட்டாக தான் கிடைக்கும். சனினாலே தாமதம் தான், லேட்டாக தான் கிடைக்கும். இந்த வாரம் கிடைக்க வேண்டிய பணம் அடுத்த வாரம் தான் கிடைக்கும். அப்போ இந்த வாரம் நம்ம அந்த பணம் கிடைக்காதனால சிரமப்பட வேண்டியிருக்கும். அதனால பிளான் பண்ணிக்கோங்க. யாருக்கும் பணம் தர வேண்டியது இருந்ததுன்னா கொஞ்சம் டைம் சேர்த்தே சொல்லுங்கள். ஏன்னா வாக்கு இரண்டாம் இடம்ங்கிறது வாக்குன்னு சொன்னோம் இல்லையா, வாக்கு நம்ம கொடுத்த வாக்கை நம்ம காப்பாற்ற முடியாது. ஃபால்ஸ் ப்ராமிஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, நம்ம கொடுத்த ப்ராமிஸை நம்மளே கீப்பப் பண்ண முடியாது. சனி பகவான் இரண்டாம் இடத்துல இருக்கிறனால கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாது, வாக்கு டிஸ்டர்ப் ஆகும். அதனால் முடிந்த அளவு கொஞ்சம் தள்ளியே டைம் சொல்லுங்கள். எந்த விஷயத்துக்கும் யாருக்கும் சுருட்டி போட்டுறாதீங்க. ஜூன் 2ஆம் தேதி 2026ஆம் ஆண்டுக்கு பிறகு குரு பகவான் உங்கள் இரண்டாம் இடத்தை பார்க்கிறாரு. அதாவது meena rasi யை பார்க்கிறாரு. அதாவது குரு பகவான் மிதுனத்திலேருந்து கடகத்துக்கு வந்துடுவார். கடகத்திலிருந்து மீனத்தை பார்க்குறாரு. மீனம்ங்கிறது உங்களுக்கு இரண்டாம் இடம். இரண்டாம் இடம்ங்கிறது குடும்பம், தனம், வாக்கு. ஏழரை சனி முடிகிறதுக்கு முன்னாடியே குரு பகவான் meena rasi யை பார்க்குறனால, உங்களுடைய இரண்டாம் இடத்தை பார்க்குறனால உங்களுக்கு குடும்பம், தனம், வாக்கு எல்லாமே நல்லாயிடும். அப்படி பார்த்தீங்கன்னா இந்த பாத சனியில் இந்த ஜூன் 2026ஆம் ஆண்டு வரைக்கும் உங்களுக்கு சிரமம் இருக்கும். அதுக்கப்புறம் குடும்பம் நல்லாயிடும். குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள்லாம் சரியாயிடும். பண வரவு அதிகமாக இருக்கும். அதாவது ஃபினான்சியலாக கஷ்டப்பட மாட்டீங்க, பண வரவு இருக்கும். வாக்கு இரண்டாம் இடங்கிறத வாக்கு குரு பகவான் பார்க்குறாரு, குரு பார்வை இருக்குது. அதனால் நீங்கள் கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியும். அப்போ ஜாதக அடிப்படையில் சொல்லணும்னா ஏழரை சனியில் பாத சனி உங்களுக்கு முடிகிறதுக்கு முன்னாடியே குரு பகவான் உங்கள் இரண்டாம் இடத்தை பார்க்குறதுனால கண்டிப்பாக குடும்பம், தனம், வாக்கு உங்களுக்கு சரியாயிடும். அப்போ ஜூன் 2, 2026ஆம் ஆண்டு வரைக்கும் உங்களுக்கு குடும்பத்தில் பிரச்சனைகள் இருக்கும், பண வரவுல பிரச்சனைகள் இருக்கும், கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாது. அதுக்கப்புறம் இதெல்லாமே சரியாயிடும். சனி தசை நடக்குது, அதுலேயும் ஏழரை சனியில் பாத சனி நடக்குது. அதனால் காலில் அடிபடாமல் பார்த்துக்கோங்க. வண்டி வாகனம் பார்த்து போயிட்டு வாங்க, சேஃப்டியாக போயிட்டு வாங்க. வீட்டில் ஸ்டேர் கேஸு அந்த மாதிரி இடத்துல மழை நேரத்தில் பார்த்து இறங்குங்க, வழுக்கி விழுந்துடாதீங்க. பாத்ரூமில் வழுக்கி விழுந்துடாதீங்க. இதெல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது பாத சனி நடக்கும் பொழுது. அதனால் பார்த்து இருந்துக்கோங்க.
இந்த ஏழரை சனி பாத சனியின் தாக்கத்திலிருந்து மீண்டு வெளியே வருவதற்கு என்ன செய்யணும்? கடவுள் வழிபாடு செய்யணும். பரிகாரம் எதுவும் செஞ்சு மாட்டிக்காதீங்க. பரிகாரத்தில் உங்களுக்கு எந்த ஒரு பலனும் கிடைக்காது. ஒரே பரிகாரம் உங்களுக்கு கடவுள் வழிபாடு தான். என்ன கடவுளை கும்பிடணும்? உங்கள் ராசி கும்பராசி, ராசியின் அதிபதி சனி பகவான். சனி பகவானை கும்பிடுங்க. வார வாரம் சனிக்கிழமை விடாமல் போங்க சனி பகவான் கோயிலுக்கு. எள் விளக்கு ஏற்றி சனி பகவானை பார்த்து கும்பிடு போடுங்க. கோயிலுக்கு ஒவ்வொரு சனிக்கிழமையும் போக முடியவில்லை என்றால் ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை சனி ஓர வரும் இல்லையா, காலையில் 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9. அந்த சனி ஓரையில் சனி பகவானின் காயத்ரி மந்திரம் அல்லது 108 போற்றி சொல்லுங்கள். சனி பகவானின் போற்றி சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஏழரை சனியில் பாத சனியினுடைய தாக்கம் குறைஞ்சிரும். கொஞ்சம் கால் ஊனமாக இருக்கிறவங்க, வாய் பேச முடியாதவங்க, காது கேட்காதவங்க, வயதானவங்க, உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் உதவி செய்யுங்க. அது டைரெக்டாக சனி பகவானுக்கே உதவி செய்கிற மாதிரி. சிரமங்கள் நிறைய இருந்ததுன்னா, அதாவது நம்ம பார்க்குற வேலையில் டிஸ்டர்பன்சஸ் அதிகமாக, பிரச்சனைகள் அதிகமாக, பிஸ்னஸில் பிரச்சனைகள் அதிகமாக, குடும்பத்தில் பிரச்சனைகள் அதிகமாக, எதிர்பார்த்த பணம் வரலை, கொடுத்த பணம் வரலை, கேட்ட பணம் நமக்கு கிடைக்க மாட்டுது, கொஞ்சம் ரெஸ்ட்லெஸ்ஸாக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா முடிந்தால் ஒரு தடவை குச்சனூர் அல்லது திருநள்ளார் கோயிலுக்கு போய் சனி பகவானை வழிபட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஏழரை சனியில் பாத சனியினுடைய தாக்கம் ஃபுல்லாக குறைஞ்சிரும். நல்ல ரிலீஃப் ஆகிடுவீங்க. உங்களுக்கு இந்த பதிவு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் இந்த பதிவை முடிந்தால் ஷேர் செய்யவும். இந்த பதிவை பொறுமையாக பார்த்தமைக்கு நன்றி. வணக்கம்.